அனைவருக்கும் வணக்கம். பாரம்பரிய திருவள்ளுவர் குல வம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து, திருப்பூர்லிருந்து இந்த பதிவு உங்களுக்காக. இன்னைக்கு கடகராசி பற்றி இன்னைக்கு பார்ப்போம். ஒரு ஆதிகால பரிகாரத்தினுடைய பயனுள்ள தகவலை இன்னைக்கு உங்களுக்கு சமர்ப்பணம் செய்கிறேன். இந்த கடகராசியில் ஒருவர் பிறந்தால் யார் அவர்? இந்த கடகம் என்பது யாருடைய வீடு? தாயோட வீடு. தாய் பாசம் அதிகமாக இருக்கும் கடகராசியில் பிறந்தா. ஏன்னா காலச்சக்கரத்துக்கு மேசத்துக்கு 4வது இடம்தான் கடக வீடு. இந்த கடகம் என்பது தாயோட வீடாக இருக்கிறனால அந்த தாயோட அம்சம் பொருந்தி எப்பவுமே 24 மணி நேரம் தாயை நினச்சி கொண்டே வாழ்வாங்க. ஏன்னா அந்த ராசி தான் தாய். அதிகமான பாசமும் தாய் வீடு அதுதான், அதிகமான கோபமும் அதுதான், அதிகமான நட்பு அதுதான். பாசம் வச்சா ஓவராக வச்சிருவாங்க, வெறுத்தாலும் ஓவராக வெறுத்துருவாங்க. ஏன்னா அது காலச்சக்கரத்துக்கு 4 தாய் பாசம். அன்பான பாசத்தில் ஏதோ ஒன்று பேசி வருத்தத்தை உருவாக்கிடுவாங்க, மறுபடி சேர்றக்கு முயற்சி பண்ணுவாங்க. அப்போது இந்த கடகராசியில் ஒருத்தர் பிறந்தாங்கன்னா, கடகம் என்பது நண்டு. இந்த நண்டு பிறந்த உடனே ஒரு வங்கு தேடும். அதுபோல் கடகராசியில் ஒரு குழந்தை பிறந்துட்டாலே அந்த வீட்டில் வாடகை வீட்டில் குடியிருக்கிறவங்க கூட சொந்த வீடு கட்டிடுவாங்க. ஏன் அப்படி? நண்டுக்குன்னு ஒரு வங்கு தேடும். அந்த கடகம் என்பது நண்டு. அது வெளியில் யாராவது இருந்துச்சுன்னா அதை பிடிச்சிருவாங்க, இல்லாட்டி அடிச்சிருவாங்க. அப்போ அது போய் ஒரு வங்கில் போய் ஒளிஞ்சாகணும் ஜனங்களுக்கு முன்னாடி. அப்போ அந்த வங்கு தேடுறதுங்கிற பேர் தான் வீடு தேடுறது. அப்போது அந்த காலத்தில் அது கடகராசியில் ஒருத்தர் பிறந்தால் அவங்க நல்லா ஒரு டார்ச் வீடு கட்டி இந்த உலகத்தில் ஒரு பெரிய லெவலில் உலகத்துக்காக பேரும்புகளோடு வாழ்வாங்களாம். அதனால தான் கடகத்தில் 3 நட்சத்திரம் இருக்குது. இந்த 3 நட்சத்திரம் என்ன நட்சத்திரம்? அதாவது புனர்பூச நட்சத்திரம், பூச நட்சத்திரம், ஆயிலிய நட்சத்திரம். இந்த 3 நட்சத்திரம் சேர்ந்தால் தான் அந்த கடகராசி. இந்த கடகம் என்பது யாரோட வீடு? தாயோட வீடு. அப்போ இந்த தாயோட பாசத்துக்குள்ள இந்த 3 நட்சத்திரம் ஒளிஞ்சிருக்கு. அப்போது புனர்பூச நட்சத்திரத்தில் ராமர் பிறந்தார். ராமர் கடகராசி கடகலக்கணத்தில் பிறந்தார். அவர் வாழ்க்கையில் அவர் படாத கஷ்டமே இல்லை. தசரத மகாராஜாவுடைய மகனாக பிறந்து அவர் இந்த உலகத்தில் சரியான போராட்டம் பண்ணி நாட்டை ஆண்டு மறுபடி நாட்டை இழந்து மனைவியை கல்யாணம் பண்ணி மனைவியை பிரிஞ்சு அதுக்கப்புறம் மறுபடி பல நாள் காட்டுக்குள்ளே இருந்து ஒரு நாள் அவருடைய வாழ்க்கையில் எல்லாத்தையும் அசுரனை அழித்து ராவணனை அழித்து அந்த பிரேத தோஷம் பிரம்மகத்தி தோஷம் எல்லாத்தையும் சரி பண்ணுறதுக்காக எல்லாம் சரி செய்து கடைசியில் சீதாதேவியை மீட்டெடுத்தார்.
அப்போ எந்த ராசியில் அவர் பிறந்தார்? கடக ராசியில் தான் பிறந்தாங்க. இந்த கடகராசியில் பிறந்துக்கிறவங்க நெகட்டிவாக யோசிக்காமல் பாசிட்டிவாக யோசிங்க. என்ன இழந்தாலும் உங்கள் திரும்பி கிடச்சிரும். அதுக்கு உதாரணம், ராமர் கடகராசியில் தான் பிறந்தார், கடகலக்கணத்தில் தான் பிறந்தார். அவர் இழந்ததை மீட்டெடுத்தார். எல்லாம் இழந்தது எல்லாமே லாபம்னு நினச்சிக்கோங்க, திரும்ப அது வந்தே சேரும். ஏதோ ரூபத்தில் அது நம்மளுக்கு வந்து சேரும். அப்போ கண்டிப்பாக புனர்பூச நட்சத்திரம் அதுக்குள்ளே இருக்கிறனால கடகராசிக்காரருடைய வீட்டில் ராமருடைய படம் கட்டாயமாக இருக்கணும். ராமர் கோவிலுக்கு நீங்கள் வந்து மாதத்துக்கு ஒருக்கா புனர்பூச நட்சத்திரம் வரும் நாள் பார்த்து போயிட்டு வரணும். பஜனை படிக்கிற இடத்துல வந்து நம்ம ஏதாவது பிரசாதம் சுண்டல் ஏதாவது படைச்சு 10 பேருக்கு ஒரு அன்னதானம் செய்யணும். இதெல்லாம் செய்யும்போது சந்திரன் என்பது சாப்பாடு, சந்திரன் என்பது தண்ணி, நீர் ஆகாரங்கள், தயிர் சாதங்கள், இது எல்லாமே கடகராசி தான் சாரும். அதனால் நீங்கள் ஏதாவது ஒரு கோயிலுக்கு போனால் கூட வீட்டிலேருந்து கொஞ்சம் சாப்பாடு எடுத்துகிட்டு போய் கோவிலில் போய் சாப்பாடு மற்றவங்களுக்கு கொடுத்துட்டு வந்தீங்கன்னா அந்த புண்ணியம் நமக்கு வீடு வந்து சேருமா. அதனால தான் கற்கடகம் சிம்மம் கன்னிக்கு எதில் மற்கடகத்துக்கு எது பலன் அந்த காலத்தில் சொல்லியிருக்காங்க. கடகராசிக்காருக்கு தான் அவ்வளோ ஒரு மூலாதாரமாக. ஏன் அப்படின்னா மூலாதாரம் என்பது எங்கே இருக்குது அப்படின்னு கேட்டால் தாய் தான் நம்மளை பெற்றது. அவங்க பெற்று இந்த உலகத்தை காமிச்சதுக்கு அப்புறம் தான் நமக்கு எல்லா அறிவும் பிறந்தது. அதனால மூலாதார வீடே கடகராசி தான். அதனால தான் தாய் அன்பு உள்ள ராசி என்று பொருள். அதுக்கடுத்து புனர்பூச ராமர் பிறந்ததுனால அவர் ராமர் கடைசி வரைக்கும் பொறுமையாக இருந்து என்னென்ன தவறுகள் இருந்து அதை சரி செய்யறதுக்காக ராமர் படையெடுத்தார். அப்போ அவர் அந்த காலத்தில் வந்து அந்த காலத்தில் ஒரு பாட்டே உண்டு. ஜென்ம ராமர் வனத்திலே சீதையை சிறை வைத்ததும், தீதிலாதொரு மூன்றிலே துரியோதனன் படைமாண்டதும், இன்மை எட்டினில் வாலிப பட்டம் இழந்து போனதும், ஈசனார் ரூபத்திலே தலையோட்டில் பிச்சை எடுத்ததும், தருமபுத்திர நாளிலே வனவேசப்படி போனதும், சத்தியமாமுனியாற்றிலே யானைக்காலை தலை வீழ்ந்ததும், உண்மையுற்றிட ராவணன் முடி பன்னிரடியில் விழுந்ததும். இது பாருங்க, அந்த காலத்தில் ஒரு யுத்தத்துக்கே ஒரு பாட்டு எழுதி வச்சிருக்காங்க முன்னோர்கள். அப்போ கடகராசியில் இருக்கிறவங்க ஏதாவது ஒருத்தர் அவங்கள பற்றி பேசிட்டீங்கன்னா அந்த பேசுனதுக்கு அவங்க தப்பை தட்டி கேட்காம அவங்க மனசு சாந்தி ஆகாது. என்னைக்காவது ஒரு நாள் நான் தப்பே செய்யலை, என்னை எதுக்கு நீ தப்புன்னு பேசுன, நான் தப்பாகவே இல்லையே, நீ எதுக்கு நீ என்னை தப்பாக பேசுன, இதை விட்டு கொடுக்காம அதை கேள்வி கேட்டு அதை சரி செய்யாமல் அந்த ஆத்மா தூங்காது. எப்படின்னு பார்த்துக்கிறேன். இதுதான் கடகம். இந்த கடகம் என்பது தாயோட அன்பு பாசம். இந்த கடகத்தில் பார்த்தீங்கன்னா இந்த நண்டு இருக்கும். நான் நிறைய சொல்லியிருப்பேன், கடகம்னா நண்டு. இந்த நண்டுடைய குணம் என்னன்னு உங்களுக்கு தெரியுமா? இந்த கடகராசியில் பிறந்த நண்டு, அந்த நண்டு இறைவனுடைய அருளால் அது கன்சீவ் ஆயிருச்சுன்னா அதுக்கு சில மாதங்கள் ஆகி இந்த குஞ்செல்லாம் வெளியில் வரணும். அதுக்கு உண்டான அந்த ரெண்டு பக்கம் இந்த நண்டுக்கு அந்த பேக்கேஜ் இருக்கிறனால அந்த நண்டு குஞ்சு பொறிச்சு வெளியில் வர்றதுக்கு வாய்ப்பே இல்லாமல் இறைவன் எப்படி வச்சுக்கிறாரு பாருங்க. 5-6 குஞ்சுகள் அது பெற்று அந்த தாய் நண்டு பிரசவ வலி நேரத்தில் அந்த எல்லா நண்டுகளும் வெளியில் வரக்க டைம் ஆயிருச்சுன்னா அந்த தாய் வந்து அந்த நண்டு உடஞ்சி குஞ்செல்லாம் வெளியில் வந்துடும், தாய் இறந்துடும். அப்போ பாருங்கள், தாய்க்கு தியாகம் செய்யக்கூடிய ராசி கடகராசி. அதனால தான் தாய் என்றைக்குமே பசின்னு வந்தாலே வயிற்றை பார்க்காம எப்போ எப்போ சாப்பிட்டதுன்னு சொல்லி தொட்டு பார்க்காம சோறு போடக்கூடியது பெற்ற தாய். அதனால தான் அந்த தாய்க்கு மட்டும் அந்த பசி நேரம் தெரியுமா. எத்தனை வருஷங்களானாலும் எத்தனை காலங்களானாலும் அந்த தாய்க்கு அந்த உண்மையான பாசம் ஒரு பொழுதும் மாறாது. அதனால தான் தாயை தியாகம் செய்யக்கூடிய ராசி கடகராசி. அந்த 12 ராசியில் தியாகம் ராசி தான். பெற்ற தாய் இறந்து குஞ்சுகள்லாம் பிழைச்சிக்குதுன்னா அங்கே அதனால தான் நீங்கள் ஆறுகளையெல்லாம் போய் பார்த்தீங்கன்னா அந்த ஓடுகள்லாம் நிறைய நண்டு ஓடெல்லாம் கிடக்கும். அது எப்படி கிடக்குதுன்னா அதெல்லாம் குஞ்சு பொறிச்சு அந்த ஓடு வெளியே வந்துடும். அதனால் தாய் மடிஞ்சிரும், குஞ்செல்லாம் பொழைச்சிக்கும். அப்போது இதுலேருந்து என்ன தெரியுது? கடகராசிக்காருக்கு மற்றவங்களை வாழ வச்சு பார்க்கணுங்கிற எண்ணம் கடகத்துக்கு உண்டு. அப்போது அதுக்குள்ளே பாருங்கள், பூச நட்சத்திரம் சனியோட நட்சத்திரம் இருக்குது. இந்த சனி நட்சத்திரம் யாருன்னு கேட்டிங்கன்னா கர்மா. இந்த கர்மாவை கழிக்கிறதுக்காகத்தான் இந்த பிறவி எடுத்து வந்துக்கிறீங்கிறத அந்த ஜாதகத்தில் பாருங்கள், கரெக்டாக பாருங்கள். அசுவனி, பரணி, கிருத்திகை, ரோகிணி, மிருகசீரிஷம், திருவாதிரை, புனர்பூசம், பூசம். 8வது நட்சத்திரமாக பூச நட்சத்திரம் வரும். இந்த 8வது நட்சத்திரம் என்பது என்னென்னா அந்த சனியோட நட்சத்திரம் வந்து அந்த பூச நட்சத்திரத்துக்கு அதிபதி சனி. இந்த சனி ஆயுள்காரகன். அதனால தான் 8 என்பது ஆயுள் ஸ்தானம்னு இந்த காலத்தில் வச்சாங்க. 12 ராசி கட்டத்தில் ஆயுள் ஸ்தானம் எத்தனாம் இடம்னு கேட்டால் 8ஆம் இடம்னு வச்சாங்க பாருங்க. அப்போ இதெல்லாம் தான் அந்த காலத்தில் சனி பகவான். இதுக்கு வந்து இந்த கருப்புராயன் ஐயனார் கோயில், முனியப்பன் கோயில், இந்த மாதிரி கோயிலில் போய் தேங்காயில் உடைச்சி சாமி கும்பிடலாம். அதே போல் அந்த அடுத்தது ஆயிலி நட்சத்திரம் ஆதிகேசவன், 2 பாம்புகளும் இணைஞ்சு ஒன்றாக இருக்கிற இடத்துல போய் அவங்க முக்கியமான பௌர்ணமி அமாவாசை அன்னைக்கு பால் அபிஷேகம் பண்ணி சாமி கும்பிட்டு வந்தாங்கன்னா அந்த கடகராசிக்காருடைய வீட்டில் ஒரு சுபிட்சம் நடக்கும். இதை மறக்காமல் செஞ்சுட்டு வாங்க, வாழ்க்கையில் நீங்கள் நல்லா இருப்பீங்க. அதே போல் இந்த ஆதிகால பரிகார புத்தகம் எழுதியிருக்கேன். இந்த ஆதிகால பரிகார புத்தகம் பார்த்தீங்கன்னா A4 size, ஒரு 1736 பரிகாரம் கொண்ட ஒரு புத்தகம். இந்த புத்தகம் வந்து வீட்டுக்கே டோர் டெலிவரி கிடைக்கிது. அதுபோக நம்ம சென்னையில் வடபழனியில் தெப்பக்குளம் வாசல்லே நம்ம ஜோதிடம் பார்க்குறோம். சனிக்கிழமை, ஞாயிற்றுக்கிழமை, திங்கக்கிழமை நம்ம பிரசன்னம் பார்த்து ஜாதகம் பார்த்து பலன் சொல்கிறோம். அதுபோக மற்ற தினங்கள் வந்து திருப்பூரில் ஜோதிடம் பார்க்குறோம். நீங்கள் வாங்கிட்டு வரும்போது பூ பழம் வெத்தலை பாக்கு வாங்கிட்டு வந்தால் அதை வச்சு சோழி பிரசன்னம் போட்டு, சோழி பிரசன்னம், தாம்பூல பிரசன்னம், அஷ்டமங்கல பிரசன்னம், ஜாமக்கோல் பிரசன்னம், தேவ பிரசன்னம், இப்படி ஒரு 5 விதமான பிரசன்னங்கள் பார்த்து அந்த ஜாதகத்தில் இருக்கக்கூடிய கர்மாவை கண்டுபிடிச்சி அதற்குரிய கோவில் எங்கே இருக்குதுன்னு கண்டுபிடிச்சி அந்த கோயிலுக்கு நம்ம போயிட்டு வந்தாச்சுன்னு சொன்னால் உங்கள் வாழ்க்கையில் ஒரு மிகப்பெரிய அசுர வளர்ச்சிக்கு வருவீங்க. இதை கண்டிப்பாக செய்துட்டு வாங்க, வாழ்க்கையில் ரொம்ப நல்லாயிருக்கும். பாரம்பரிய திருவள்ளுவர் குலவம்சம் பிரசன்ன ஜோதிடர் சுபமாரிமுத்து. வாழ்வது ஒரு முறை, வாழ்த்தட்டும் தலைமுறை. நன்றி, வணக்கம்.